Praise the Lord. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 28, இறை வார்த்தை 20. இதோ உலகம் முடியும் வரை எந்நாளும் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்று கூறினார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம். உயிரோடு எழுந்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். விண்ணகத்தை திறந்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். விண்ணகத்தில் வீற்றிருப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காய் கரங்களை விரித்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். இரக்கத்தின் ஊற்றே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காய் மரித்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். மரணத்தை வென்றவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஐயா, உயிரானவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் உயிரோடு கலந்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். வார்த்தையானவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நிலை வாழ்வை தருபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உண்மையானவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஒளியானவரே, உம்மை ஆராதிக்கிறோம். வாழ்வானவரே, உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா, எங்களுக்கு ஆற்றல் தருபவரே, எங்கள் ஆற்றலானவரே, உம்மை ஆராதிக்கிறோம். விண்ணப்பத்தை கேட்பவரே, கண்ணீரை காண்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்கு சுகம் கொடுப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, அப்பா, எங்களுக்காய் ஜீவனை கொடுத்தவரே, அப்பா, நீ நல்லவர் ஐயா, இரக்கமுள்ள தகப்பன் ஐயா, உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே, உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, நீ நல்லவர் ஐயா. அப்பா, இந்த இரவு பொழுதுல ஐயா, நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ உலக முடிவு வரை ஆண்டவரே, என்னாலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணினவர், வாக்கு மாறாதவர், நீர் உண்மை உள்ள தகப்பன் ஆண்டவரே. நாளில் ஐயா, நீர் கொடுத்த நிறைவார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த உலக முடிவு வரை ஆண்டவரே, அப்பா, நீர் எங்களோட கூட இருந்த ஐயா, நீர் எங்களை கரம் பிடித்து நீர் வழிநடத்தி வருகிறீர் ஆண்டவரே. உங்க அன்புக்கு நன்றி சுவாமி. உங்க அன்புக்கு ஈடு இணை இல்லை ஐயா. எங்க துன்பத்தில் நீர் இருக்கிறீர் ஐயா. எங்களுக்கு நீர் ஆறுதல் தருகிறவராய் இருக்கிறீர் அப்பா. எங்க இன்பத்தில் நீர் இருக்கிறீர் ஐயா. எங்களுக்கு மகிழ்ச்சி நீர் தருகிறவராய் நீர் இருக்கிறீர் ஐயா. உங்க அன்புக்கு நன்றி அப்பா. உமது மேலான அன்புக்காய் உமக்கு கோடான கோடி நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் ஐயா, ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு பொழுதும் ஐயா, எங்களோடு கூட இருந்து எங்களை கரம் பிடித்து நீர் எங்களை வழிநடத்தி வருகிறீர் ஆண்டவரே. நீ சொன்னீங்களப்பா, இந்த உலகம் முடிகிற வருஷம் வரைக்கும் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லிப்பா. கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன், நான் உனக்கு வலிமை அளிப்பேன், என்னுடைய நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன் அப்பா, நீ பயப்படாதேன்னு சொல்லி ஆண்டவரே, அப்பா, இந்த உலகம் முடிகிற வரைக்கும் எங்களோட கூட இருக்கிறீர் ஆண்டவரே.
நாங்கள் வழி தவறி போகாதபடி ஆண்டவரே அப்பா உம்முடைய கரங்களை பிடித்து நாங்கள் நடக்க வேண்டும் சுவாமி. அப்பா ஆண்டவரே அப்பா எந்த சூழ்நிலையும் அப்பா உம்மை விட்டு நாங்கள் பிரிந்து போகவே கூடாது ஆண்டவரே. நீங்கள் எங்கள் கரங்களை பிடிச்சிக்கோங்களப்பா. நாங்கள் உங்கள் கரங்களை பிடிச்சா நாங்கள் விட்டுருவோம் ஆண்டவரே. நீங்கள் எங்கள் கரங்களை பிடிச்சி ஆண்டவரே நீர் எங்களை வழிநடத்தும்படியாக உம்முடைய கரத்தை நாங்கள் ஒப்பு கொடுக்குறோம் சுவாமி. அப்பா என் குடும்பத்தை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்குறப்பா. அப்பா நீர் நல்லவர் ஐயா, நீங்கள் இரக்கமுள்ள தகப்பன் ஆண்டவரே. இதோ எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உன் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கி பார்க்கிறீர் ஆண்டவரே. அப்பா அப்பா உன் உள்ளத்து விருப்பங்களை நான் நிறைவேற்றுவேன்னு சொன்னீங்களே ஆண்டவரே. பிள்ளைகள் வேண்டி விரும்பி கேட்கிற எல்லா விதமான விண்ணப்பங்களுக்கும் தேவன் தாமே பதில் தந்து நீர் ஆசீர்வதிங்கப்பா. நான் உன்னோட கூட இருக்கிறேன்னு சொன்னீங்களப்பா. இதோ எங்கள் நாவல சொல் பிறவா முன்னே எல்லாவற்றையும் அறிந்த தகப்பன் நீர் ஒருவர் மாத்திரமே ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே உங்க கிருபையினால பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா தேவைகளெல்லாம் சந்திங்க ஆண்டவரே. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள்னு சொன்னீங்களப்பா. யார் யாரெல்லாம் அந்த நேரத்தில் கண்ணீரோடு உங்களுடைய பாதப்படியில் வந்து நின்று ஜெபிக்கிறார்களோ அந்த பிள்ளைகளெல்லாம் நீர் தொடும்படியாய் ஆண்டவரே. அப்பா நல்ல உடல் சுகம் தரும்படியாய் அப்பா நல்ல ஒரு பொருளாதார தேவையில பின்தங்கி இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் தேவன் தாமே அப்பா இதோ நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய் நிறைய வார்த்தையின்படி ஆண்டவரே அவரோட தேவைகள்லாம் சந்திங்க ஆண்டவரே. அப்பா பொருளாதாரத்தை தந்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் அப்பா பிள்ளைகளை பலப்படுத்தும்படியாய் இந்த நாள் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உங்கள் இரக்கம் இல்லைனா எங்களுக்கு ஒன்றும் இல்லைப்பா, உங்கள் தயவினெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் இல்லைப்பா. இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே நாங்களும் அநேகருக்கு அப்பா எங்களை தேடி வருகிற பிள்ளைகளுக்கு நாங்கள் இரக்கம் செய்யணும்ப்பா. அது போலப்பா நீர் எங்களுக்கு இரக்கம் செய்வீங்கன்னு நாங்கள் முழு மனதோடு விசுவசிக்கிற ஆண்டவரே. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் பலத்தால் இடை கட்டும்படியாய் அவங்க பொருளாதாரத்தில் அப்பா உங்களுடைய வல்லமுள்ள கரத்தினால, உங்கள் கிருபையுள்ள கரத்தினால, உங்கள் தயவுள்ள கரத்தினால அப்பா நீர் ஆசீர்வதித்து ஆண்டவரே ஏசப்பா உங்கள் தேவைகளெல்லாம் சந்தித்து நீர் வழிநடத்தும்படியாய் இந்த கரத்தில் ஒப்பு கொடுக்குற சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகள் வீட்டையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. நீங்கள் வந்த இடத்துல தான் சந்தோஷம், நீங்கள் வந்த இடத்துல நிம்மதி அமைதி எங்களுக்கு கிடைக்கும் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்க. எங்களோடு கூட இருக்கிறீங்கப்பா. நீங்கள் எங்கள் பட்சத்தில் இருக்கும்போது எங்களுக்கு கவலை இல்லை, வேதனை இல்லை, சோதனை இல்லை ஆண்டவரே. எங்களோட கூட இருப்பதற்காய் உமக்கு கொடான கொடி நன்றி அப்பா. இந்த இரவு பொழுதில் அயர்ந்த நித்திரை கொடுங்க. அதிகாலை எழுந்து உம்மை தேடமை கண்டடைய உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.